பாடுறா பாட்ட.
அண்ணன் வருகிறார், உதயநிதி ஸ்டாலின் வருகிறார்.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த நாடு மக்களும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி.
வெள்ளம் தண்ணி ரோடு பிளாக் ஆயிருக்குது, சப்வே பிளாக் ஆயிருக்குது, எல்லாம் பிளாக் ஆயிருக்குது. நாங்க என்னங்க ஆச்சு, என்னங்க நீங்க வந்து சென்னை டூ பாயிண்ட் ஓ, சிங்கார சென்னை த்ரீ பாயிண்ட் ஒன் என்னென்னமோ பேசுறீங்களே, தண்ணி நிக்குதுங்க அப்படின்னு சொல்லி மேயர் கிட்ட கேட்டா அவங்க சொல்றாங்க,
நம்ம மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் வந்து நூத்தி அறுபது பகுதிகளில் வந்து ஹண்ட்ரட் ஹெச்பி கொண்ட மோட்டார் வந்து பொருத்தப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் பெரிதாக தண்ணி தேக்கம் இருக்கிறதா கம்ப்ளைண்ட் எதுவுமே பெரிதாக ஏற்படவில்லை.
சென்னையில ஒரு சொட்டு தண்ணி கூட எங்கேயுமே நிக்காது. தெருக்கள் எல்லாமே சுத்தமா கிளீன் பண்ணிட்டோம். எல்லா இடங்களையும் மழை பெஞ்ச உடனே பம்பு செட்டு போட்டு தண்ணி எல்லாம் நாங்க இறைச்சிட்டோம். அடா பாவிகளா, நாலாயிரம் கோடி பம்பு செட்டு போட்டு தண்ணி இறைக்கிறதுக்காக. அப்ப அந்த கோபம் வருமா வராதா? எங்க வரி பணம்ல, மக்களோட வரி பணம்ல நாலாயிரம் கோடிக்கு பேக்கேஜ் பேக்கேஜ்ன்ட்டு பம்பு செட்டு போறதா நாலாயிரம் கோடி பேக்கேஜா?
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
அப்புறம்
பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
ராகுல் காந்தியை சந்திச்சீங்க, மோடியை சந்திச்சீங்க, அம்மா ஜெயலலிதா அவர்களை சந்திச்சீங்க, அவங்களுக்கு இப்படிதான் நீங்க பண்ணிருக்கீங்க அப்படின்னு. சரி, இதெல்லாம் தெரிஞ்சதுன்னா நீங்க வந்து என் தம்பி யானை படம் வச்சிருக்கான், நான் புலி படம் வச்சிருக்கேன், ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழ்நாட்டுல போராட போறோம், மாற்றத்தை உண்டாக்க போறோம், நீங்க தானே கூப்பிட்டீங்க.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
இதெல்லாம் தெரிஞ்சுதானே கூப்பிட்டீங்க. ஏன் அப்ப உங்களுக்கு தெரியலையா? எங்க எடுத்தாலும் கொள்கை கிடையாது, நிலைப்பாடு கிடையாது, தெளிவு கிடையாது அப்படின்னு நீங்க பேசுறீங்கல்ல. ஏன் அண்ணன் அவர்கள் வந்து ஆரம்ப காலகட்டத்துல என் ஐயன் பெரியார், என் தாத்தன், நான் தான் அவருக்கு பேரன், ஈவி கே இளங்கோவனும் வருவார் பேரன்னு சொல்லிட்டு, ஆனா என் தாத்தருக்கு நான் தான் கொள்கை பேரன்.
பிளாஷ்பேக்.
என்னுடைய ஐயாவன், என்னுடைய தாத்தன், என் நான் நான் அவனுக்கு பேரன், நான் கொள்கை பேரன், நான் கொள்கை பேரன். எங்க ஐயா இருந்தா யார் உன் பேரன்னு என்ன சொல்லுவார்.
நீங்களே தான் கொளத்தூர் மணி கூட ஒரு நிகழ்ச்சியில கலந்து
ஏங்க அதை விடுங்க, நீங்க தான் நீங்க தான்றீங்க பேசுனா அது தப்பு.
பெரியார் என்னோட தாத்தான்னு சொல்லி நீங்களே தான் சொல்லிருக்கீங்க.
என்ன சொல்றது? ஆமாங்க சொன்னேங்க, திருத்தி சொல்லிட்டீங்க.
பெரியார் என்னோட தாத்தா நீங்களே தான் சொல்லிருக்கீங்க.
ஆமா, இப்ப என்ன செய்யலாம்?
பெரியார் பத்தி வந்து மாறி மாறி பேசுறீங்கன்றது
மாறி மாறி பேசல, படிச்சதானே நான் படிக்கிறேன், படிச்சுட்டே வரும்போது தெளிவு வருது.
காலத்துக்கு ஏற்ற மாதிரி சீமானோட கொள்கைகள் மாறிக்கிட்டு இருக்குமா?
கால.
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்புண்டவனே? இந்த பொழப்புக்கு நாலு பேர் கிகோலோ பையன்.
பெரியார் மட்டும் உயிரோட இருந்திருந்தாருன்னா என்னைய தான் பேரன்னு சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு பெரியாரே மண்ணு தான் பேச வேண்டியது.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா? ஒரு விளம்பரம். என்னடா விளம்பரம்?
நீங்க வந்து பாஜகவுக்கு வாக்கு கேட்டவங்க தானே அன்றைய காலகட்டத்தில் அப்படின்னு ஒண்ணு என் தம்பிகள் எல்லாம் புத்தகம் எழுதிருக்காங்க, பாஜக யாரு பி டீம் சொல்லி புத்தகமே நாங்க எழுதிருக்கோம். எதற்காக நாங்க கூட்டணி வச்சோம், எதற்காக நாங்க பாஜக ஆதரவு தெரிவிச்சோம்? ஈழத்துல தமிழினத்திற்கு துரோகம் விளைவித்த காங்கிரஸ் இந்தியா முழுவதும் அகற்றுவதற்காக நாங்க வந்து பாஜக ஆதரவு தெரிவிச்சோம். சரி, அடுத்தது தமிழ்நாட்டுல ஈழத்துக்கு எதிராக துரோகம் விளைவித்த, ஈழத்தமிழருக்கு எதிராக துரோகம் விளைவித்த திமுகவை அகற்றுவதற்காக இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் நாங்க சொன்னோம். சரி, இப்பதான் மெயின் சப்ஜெக்டுக்கே வராங்க, சம்பவ இடத்தை நெருங்கிட்டாங்க. இப்ப அடுத்தது தவெகவை வந்து நாங்க வீழ்த்தணும், அதற்கு நாங்க திமுக கூட கூட்டணி சேர்க்கிறோம்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இது ஒரு நிலைப்பாடா? திமுக ஆதரவா நாங்க பேசுவோம், இது ஒரு நிலைப்பாடா? ஆனா நல்ல காம்பினேஷன்.
கூட்டணி கூட்டணி யாரோடையும் சேர்றேன்னு சொல்லி
ஆனா நல்ல காம்பினேஷன். வரேங்க, சரி பதறாதீங்க பதறாதீங்க, வரேன்.
பதட்டமா இருக்குல்ல?
பதட்டமா இருக்கா? அவங்க யாரோடையும் கூட்டணி வைக்கல.
சரி,
நீங்க திமுகவோட கூட்டணி வச்சுதான் பதிவு பண்ணீங்கன்றது அப்செக்ஷன்.
திமுகவுக்கு ஆதரவா பேசிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கலாமா? அது வந்து நான் சொல்றேன். பின்ன நீங்க ஓட்டு கேட்டீங்களா அந்த மாதிரி தான்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இதுல அண்ணன் வந்து ஒரு இடத்துல பேசுறாரு, கிருஷ்ண பரமாத்மா, கடவுள் கிருஷ்ண பரமாத்மாவை வந்து ஈவ்டீசிங்கில் கைது செய்ய வேண்டும் அப்படின்னு இடத்துல பேசுறாரு. உண்மையாகவே மானம் ரோஷம் இருக்கக்கூடிய பெண்கள் யாரும் கிருஷ்ணர் கோயிலுக்கு போக கூடாதுன்னு அண்ணன் பேசினார். ஆனா இன்னைக்கு அந்த மாயோன் தான் எங்களுடைய மூதாதையர்.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி சொல்றால. என்ன அடி சிங் சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க.
ஐயா கேப்டன் விஜயகாந்த் பத்தி என்ன பேசுறாங்க? நல்ல கண்ண ஐயாவோட கம்பேர் பண்ணி என்ன பேசுனாங்க? ஆனா இப்ப என்ன பேசுறாரு? கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அரசியலில் வேணாலும் ஆட்சியில் வேணால் ஆளாம இருக்கலாம், மக்கள் மனதை என்றும் ஆண்டு கொண்டிருக்கிறார்.
விஜயகாந்தை முதலமைச்சராக்க ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு திரிறான் லூசு பையன், லூசு பயலுது. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிரளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த். காலு கட்ட மயிரளவு. திருமாவளவனுடைய போராட்டத்திற்கும் ஈகத்திற்கும் ஒரு துளி அளவு பெறுவானா விஜயகாந்த்? விஜயகாந்த் முதலமைச்சருக்கு எத்தனை எழுத்துன்னு சொல்ல சொல்லு, பதவியை கொடுத்துருவோம். விஜயகாந்தா முதலமைச்சர் ஆக்கிரணும்னா ஆந்திராவில் ஆகு, தெலுங்கானால போய் ஆயிக்க, என் ஊர்ல உனக்கு என்ன வேற? எல்லாம்
அவர் வந்து கிங்கா கிங் மேக்கரா அப்படின்னு கேக்குறாரு. நான் கிங்கா கிங் மேக்கரான்னு. அவர் கிங்கும் இல்ல கிங் மேக்கரும் இல்ல, அவர் ஒரு ஜோக்கர் அவரு.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே. அந்த வரிக்கு ஏற்ப உள்ளவர் இவரு. ஆளு ஜெய்ஜாண்டிக்கா கம்பீரமா இருப்பாரு வெளிய, உருவம் பெருசா இருக்கும், உள்ள ரொம்ப குழந்தைத்தனமானவர். அவர் பழைய பாத்தீங்கன்னா தெரியும்.
நீ என்னடா சொல்றது சொல்ற, எங்களுக்கு தெரியும், நீ சூத்த மூடு.
அப்ப இத்தனை மாறுபாடு இருக்கிற நீங்க எங்களை பார்த்து உங்களுக்கு தெளிவில்ல, உங்களுக்கு அரசியல் தெரியல அப்படின்னா அப்ப நீங்க இதெல்லாம் கத்துக்கிட்டு தானே மாத்திட்டு வந்திருக்கீங்க. உங்களுக்கு அந்த காலம் எடுத்துச்சுல, அப்ப எல்லாருக்கும் அந்த காலம் எடுக்கும்ல.